ராமநாதன் அர்ஜுன மன்சி துமகர் மன்சி துமா வினாடி தீனும் மிகவும் நன்றி சபாநாயகர் கதிரையில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களே இன்றைய தினம் எங்களுடைய கௌரவ சமன்மலை குணசிங் அவர்களால் கொண்டு வரைக்க கொண்டு வரப்பட்ட ஆஹ் இந்த பிரீரணியை வந்து எதிர்க்கட்சி ஆளுங்கட்சி என்ற கருத்துக்கள்ல இருந்து நான் மிகவும் ஆழமாக ஆமோதிக்கிறேன் அதுக்குரிய காரணம் என்னவென்றால் மலையக மக்கள் மலையகத்துல நான் கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் வைத்தியராக ஏழு வருடங்களும் ஒரு பாடசாலை டீச்சராக ஐந்து வருடம் கட்டன்ல நோவூட்ல டிக்கோயாவுல ஐந்து வருடங்கள் நான் பயிற்சி படிப்பிச்சிருக்கிறேன் அந்த விதத்துல அங்க வாழ்ற மக்களுடைய வாழ்க்கை தரம் அவர்களுடைய நிலைமை தொடர்பாக நன்றாக எனக்கு தெரியும் அதுல எங்களுடைய சமான்மல்லி குமார் குணசகர் அவர்களுக்கு ஒரு முக்கியமான விடயம் நான் சொல்றேன் என்னென்றால் இந்த மலையக மக்கள்ல இருக்கிற குழந்தைகள் வந்து ரெண்டு விதமான பிரச்சனைகள் எதிர்நோக்கினால் ஒன்று வந்த போசனை இரண்டாவது வந்து இந்த அவர்களுடைய கல்வி தொடர்பான பிரச்சனை மூன்றாவது இந்த பாதுகாப்பு பிரச்சனை இந்த பாதுகா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மலைய மக்கத்துல தாய் மலைய மக்கள் பொறுப்பேற்பதாக பன்னெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் வந்து யாழ்ப்பாணத்துல தெல்லிப்பாளையில கொண்டு வந்து ஆசிரமத்துல வைக்கப்பட்டிருந்தது அந்த ஆசிரமத்தில வைக்கப்பட்டிருந்த இடத்துல அவர்களுடைய பாத்ரூமுக்கு அவர்களுடைய குளிக்கும் அறைக்கும் வந்து செட் பண்ணப்பட்டிருந்தது அது தொடர்பாக ஒரு வழக்கு தொடரப்பட்டு அதுல நான் நினைக்கிறேன் எங்களுடைய செல் குமாரவடிவேல் குருபரன் போன்ற இனத்துக்கு ஒவ்வாத சில நோயஸுடைய வேலை காரணமா அந்த வளர்த்து நீ வழக்கு நீர்த்து போக செய்யப்பட்டது இது ஆழம் எப்படி என்றால் ஒரு குழந்தை பிள்ளைகளுடைய பாத்ரூமுக்கு டொய்லெட்டுக்கு கேமரா போட்டுற அளவுக்கு வந்து அந்த குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள் கலக்கல் எடுக்கும் அது மட்டுமல்ல வடக்கு மாகாணத்துல போரால பாதிக்கப்பட்ட இந்த விடயங்கள் நீங்க சொல்லி இருக்கிறது லயங்களுக்கும் அதே நேரத்துல மட்டும்தான் சொல்லி இருக்கிறீங்க ஆனால் வடக்கு மாகாணத்துல போராள பாதிக்கப்பட்ட அம்மா அப்பா இல்லாத குழந்தைகள் இருக்கிறார்கள் வடக்கு மாகாணத்துல இதுவரைக்கும் இருக்கிற குழந்தைகள் பராமரிக்கின்ற நிலையங்கள் தொடர்பான ஒரு கருத்து கணிப்பு கூட அரசாங்கம் முன்கு வரைக்கும் எடுக்கல நாங்கள் போய் பார்க்கிற நேரங்கள்ல எஸ்ஓஎஸ் இருக்கிறது எஸ்ஓஎஸ் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட உங்களுக்கு தெரியும் சோழன் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இடம்தான் எஸ்ஓஎஸ் ஆனால் அது தவிர தனியார் நடத்துகின்ற எத்தனையோ தரம் குறைந்த குழந்தைகள் பராமரிக்கின்ற இடங்கள் வடக்கு மாநிலத்தில் இருக்கிறது சோ அதை அரசாங்கம் ஒரு கணக்கொன்றை எடுத்து அந்த பிள்ளைகளுடைய தர தகவல்களை எடுத்து கொண்டு வரணும் என்று எங்களுடைய கௌரவ குழந்தைகளுக்கு சம்பந்தமான அமைச்சர் சாவித்ரி போல்ராஜிடையும் நான் நேரடியாக கேட்டிருந்தேன் ரெண்டாவது படியும் இந்த குழந்தைகள் தொடர்பான விஷயத்துல சாதாரண வெளிநாட்டுல ஒரு குழந்தை வந்து துன்புறுத்தப்பட்ட அவர்களுடைய ஹோட்லைனுக்கு கோல் பண்ணுகின்ற போது போலீசார் நேர வருகிறார்கள் சைல்ட் சர்வீஸ் ஆபிசர்ஸ் இருப்பார்கள் அவர்களுக்கு போலீசாரை விட அதிக தராதரங்கள் இருக்கும் அவர்கள் நேரடியாக போய் இன்டர்வென்ஷன் செய்யலாம் ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு உதாரணத்துக்கு ஒரு டெவலப்மெண்ட் ஆபிசரோ அல்லது வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்தால் போய் ஒரு குடும்பத்துல ஒரு புலந்தே பாரம் எடுக்கலாது ஆகவே அரசாங்கம் நான் நினைக்கிறேன் இந்த விடயத்துல அதிகம் கவனம் செலுத்தணும் என்று அம்மன் இன்னொரு விடயத்தையும் சொல்லுறேன் சரியா கவலைப்படுங்க ஒரு அம்மா நினைக்கிறேன் நான் சரியா கவலைப்படுவீங்கன்னு நினைக்கிறேன் முல்லைத்தீவுல வந்து மாஞ்சோலை வைத்தியசாலையில ஒரு டூ வீக்ஸ் ரெண்டு கிழமைக்கு குகணேசன் தினோஜாங்கிற பிள்ள பன்னெண்டு வயசு பிள்ளை நான் ஒரு வைத்தியர் தான் சொல்றேன் பன்னெண்டு வயசு பிள்ளை ஒவ்வாமைக்கு அட்மிட் பண்ணப்பட்டு அங்கே அட்ரலின் டைலூட் பண்ணாம அட்ரல் நடிச்சு அந்த குழந்தை இறந்து போயிருக்கிறது எங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த வரைக்கும் அது தொடர்பான இந்த விசாரணையும் செய்யல ஜோஜி பாருங்கோ தெற்குலேயோ அல்லது வந்து சிங்கள மக்கள் வாழுகின்ற பிரதேசத்துல ஒரு பன்னெண்டு வயது பிள்ளைக்கு அட்ரினலின் அடிச்சு அந்த பிள்ளை செத்து போயிட்டேன் உதாரணத்துக்கு ஒரு அஸ்மா வந்தால் நிபலேஸ் பண்ணணும் ஹைட்ரோகோட்டிசம் கொடுக்கணும் எதுவுமே இல்லை அட்ரினலின் அடிச்சு பிள்ளை செத்துட்டது உறவினர்கள் எல்லாம் வைத்தியசாலைக்கு வெளியால இருந்து போராடுகிறார்கள் ஆனால் அது வெளியே தெரிய வரவில்லை என்னால் வடக்கு கிழக்கு மாகாணம் எனக்கு தெரியல உங்களுடைய மனச்சாட்சி ஒன்று இருந்தால் வடக்கு கிழக்கு மானத்தை நீங்க சேர்த்திருக்கலாம் இந்த கூட நான் ஒரு எதிர்கட்சி நான் நினைச்சால் இந்த பிரேரணையை எதிர்த்து தான் கதைக்க வேணும் ஆனால் உங்களுடைய நல்ல பிரேரணை என்றால நான் உங்களுக்கு இதை ஆமோதித்து கலைக்கிறேன் என்றால் வடக்கு கிழக்கை சற்று பாருங்க போரால பாதிக்கப்பட்ட எத்தனையோ குழந்தைகள் இருக்கிறார்கள் அம்மா அப்பா இல்லாத எத்தனையோ குழந்தைகள் இருக்கிறார்கள் எத்தனையோ குழந்தை அநாத இல்லங்கள் இருக்கிறது அவர்களுக்கு பணம் சேர்க்கிறோம் என்று வெளிநாட்டில் இருக்கிற டயஸ்பூராக்கள் வந்து சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட முக்கியமாக ஸ்ரீதரன் போன்றவர்கள் வந்து வெளிநாட்டில இருந்து பணம் கொள்ள கொள்ளையாக வேண்டுகிறார்கள் அந்த குழந்தைகளை பராமரிக்கிறோம் கடைசி நேரத்துல விடுதலை புலிகளால ஆஹ் கடைசி நேரத்துல வைத்திருக்கப்பட்ட குழந்தைகள் இடம்பெயர்ந்து இப்போது அவர்கள் வளர்ந்து கல்யாணம் கட்டி இருக்கிறார்கள் ஆனால் இருக்கிறதுக்கு வீடு இல்லை அம்மா இல்லை அப்பா இல்ல இருக்கிறதுக்கு வீடும் இல்லை ஆகவே இந்த பிரேரணையில நீங்கள் வடக்குமானத்தையும் அல்லது வந்து போரால பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகளையும் சேர்த்து நீங்கள் சந்தோஷப்பட்டிருப்போம் ஒரு வழியம் அடுத்தது என்னொரு வடிவம் சொல்றேன் என்றால் இந்த குழந்தைகள் என்றது எங்களுடைய எதிர்காலம் எனக்கும் குழந்தை ஒன்று இருக்கிறது அந்த குழந்தைகள் என்றது எங்களுடைய எதிர்காலம் அவர் அவர்களுடைய படிப்பு விஷயத்துல வந்து நாங்கள் தளவுறதை நாங்களோட எதிர்த்து நான் கலைக்க வேண்டும் ஆறாம் ஆண்டு பிள்ளைகளுடைய பாட புத்தகத்துல நாங்கள் சேர்த்தப்போ இந்த பாராளுமன்றத்துக்கு முதன் முதலாக இந்த தமிழிங்க சம்பந்தப்பட்டது நான் சமர்ப்பித்தது நான் ஆகவே அதன்புரை அப்போது யாருமே நம்பவில்லை அப்பொருள் நம்பவில்லை ஆனால் அந்த விடயத்தில் அது தவிர வடக்கு மாகாணத்து குழந்தைகளுடைய ஒரு காலத்திலே வந்து வடக்கு இருக்கிற வைத்தியர்கள் கூட தெற்குல வந்து வேலை செய்து பிரபஞ்சமான வைத்தியர்களாக இருந்தவர்கள் ஆனால் இப்போது வடக்கு இருந்தால் முழு கஞ்சா கபின் எல்லாமே மாநிலத்தில் இருந்தால் ஊடாக தெற்கு கொண்டு வரப்படுது ஆகவே குழந்தைகளுடைய எதிர்காலம் ஒன்று நீங்கள் பார்க்கல அந்த விடயங்களை பார்க்கணும் ஆனால் இந்த குழந்தைகளுக்கு பராமரிப்பு நிலையம் கட்டுறதுல ஜேவிபி அரசாங்கம் இந்த விடயத்தை கொண்டு வந்தை நான் யாரோமே ஆமோதிக்கிறேன் என்றால் வடக்குமானத்துல கூட இருக்கிறார் அந்த குழந்தைக்கு சில நேரங்கள்ல என்னத்தை கலைப்பது என்னத்தை இந்த குழந்தைகள் பராமரிப்பு நிலையம் மிக முக்கியமானது முக்கியமா என்பிபி அரசாங்கத்துக்கு இது முக்கியமாக ஏனென்றால் இளங்குமரன் போன்ற குழந்தை பிள்ளைகள் வந்து எங்களுடைய ரஜீவன் போன்ற வயது போன குழந்தை பிள்ளைகள் வந்து பராமரிக்கப்படலாம் ஆகவே ஆனால் இந்த வடக்கு மாநிலத்தில் இருக்கிற போரால பாதிக்கப்பட்ட இந்த குழந்தைகளுக்கு தயவு செய்து தாங்கள் ஏதாவது ஒரு நல்ல விடிய செய்யணும் எத்தனையோ தாய் தந்தை இல்லாத பிள்ளைகள் வடக்கு மாவட்டத்தில் முக்கியமாக கிளிநொச்சி வருமானம் குறைந்த மாவட்டம் முள்ளத்தீவு வருமானம் குறைந்த மாவட்டம் மன்னார் வருமானம் குறைந்த மாவட்டம் வவுனியா வருமானம் குறைந்த மாவட்டம் ஆகவே இப்படியான ப்ரொப்போசல் கொண்டு வரும்போது தெற்கு மலையகம் என்று மட்டும் கொண்டு வராமல் வடக்கையும் சேர்த்து வடக்குல வாழுகின்ற தமிழ் மக்கள் கூட இந்த நாட்டின் பிரஜைகளாக நீங்கள் கருதி இந்த ஆஹ் பிரேரணையை கொண்டு வந்தீங்களா நன்றம் ஆனால் உங்களுடைய இந்த பிரேரணையை நான் ஆமோதிக்கிறேன் I love it. Again. Thank you.